Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Thabam group of companies, auditor nrk, Savitri foundation, Manivasagar Pathippagam, Sai group of matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
வீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே சாரத்திலே மிகு சாத்திரம் கண்டு, சாரத்திலே மிகு சாத்திரம் கண்டு தருவதிலே உயர்நாடு அந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. ஆ ஆ.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லை. என்னை யார் என்று தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியும், ஆனாலும் ஒரு சில பேருக்கு தெரியாது என்று நினைக்கின்றேன். நான் எட்டயபுரத்தில் பிறந்தவன். என் தந்தை பேர் சின்னசாமி ஐயர், என் தாய் பேர் லக்ஷ்மி அம்மாள், என் பட்டப்பெயர் மகாகவி. நீங்கள் எல்லாம் வைத்த பெயர் சுப்பிரமணி. நான் ஒரு கவிஞர், எழுத்தாளர், அதைவிட சுதந்திர போராட்ட வீரர். இப்போது கண்டுபிடித்தீர்களா நான் யார் என்று? நான் தான் mahakavi bharathiyar.
திறன் பேசியை அதிகமாக பயன்படுத்துவதன் காரணமாக தங்கள் திறன்களையும் திறமைகளையும் மழுங்கடித்து கொண்டிருக்கும் இளைய தலைமுறையினை மடைமாற்றம் செய்து அவர்களை சமூக சிந்தனையாளர்களாகவும் நல்ல குடிமக்களாகவும் மாற்றும் நோக்கத்துடன் தொடங்கப்பட்ட இந்த பாரதி உலா நிகழ்ச்சி இன்று திருச்சியில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய உரசிந்தனை வாசக எழுத்தாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு udhayamram அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியுள்ள அம்மா திருச்சியின் இலக்கிய வள்ளல் திருமதி கேத்திரி நாராயணசாமி அம்மா அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
இது உரத்த சிந்தனை நடத்தும் bharathi விழா. இது ஒவ்வொரு வருஷமும் நடக்குது. சிறப்பாக செய்கிறது udhayamram தான். அவரோட நாங்கள் இணைஞ்சு செஞ்சிட்ருக்கோம். எங்கள் மாணவர்கள், அவர் யார் கண்ணன் தான் சொல்லலாம்னு நினச்சேன். எங்கள் மாணவர்கள் சிறப்பான பயிற்சி பெற்ற மாணவர்கள். அவங்க நல்லா பேசுவாங்க, எல்லாத்துலேயும் வெற்றி அடைவாங்க. இந்த நிகழ்ச்சி நல்லபடியாக நடக்கும். அதுக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மனிதன் மனிதனை வளர்த்துக் கொள்ளவே நேரமில்லாத இந்த காலகட்டத்திலே எங்கிருந்து காடு வளர்ப்பது என்ற அவல நிலைதான் தற்போது நிகழ்கிறது. குடியிருப்பு பகுதியிலே யானை புகுந்து விட்டது, குடியிருப்பு பகுதியிலே சிறுத்தையின் நடமாட்டம் அதிகமாக உள்ளது, மனிதன் வனவிலங்குகளை துன்புறுத்துகின்றான் என்ற செய்திகளை எல்லாம் நாம் அன்றாடம் கேட்டுக்கொண்டேதான் இருக்கின்றோம். ஆனால் அதை இப்படி சுலபமாக சொல்லலாம். மனிதன் விலங்குகளுடைய வீடாகிய காடுகளை தன்னுடைய வீடாக்கி கொள்கின்றான். எனவே விலங்குகள் நம்முடைய வீடை அதனுடைய காடாக்கி கொள்கின்றது, வேறொன்றும் இல்லை. இதற்கு முக்கியதொரு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை என்று கூட்டு குடும்பமாக ஒரே வீட்டில் வாழ்ந்தார்கள். ஆனால் இன்று என் வீடு என் உரிமை என்று ஆளுக்கு ஒரு வீடு வைத்திருக்கின்றோம். எனவே மனிதன் தன்னுடைய இருப்பிடத்தை விசாலப்படுத்திக் கொண்டே இருக்கின்றான் காடுகளை அழித்து. எழுந்த பின் இயலுமா இயற்கையை பாதுகாக்க? சிந்திக்க வேண்டியது. எனவே இனி வரும் காலங்களிலாவது ஒரு மரத்தை வெட்டுவதாக இருந்தாலும் சரி, இந்த வரிகள் நம் அனைவருடைய மனதிலுமே நிலைத்து நிற்க வேண்டும். என்ன தெரியுமா? தங்களுடைய மாடி வீடு வேரோடு அழிந்து விட்டதாக புகார் தெரிவித்தன மரவெட்டிகளிடம் பறவைகள். பறவைகளுடைய உலகை சற்று எட்டி பார்த்தபோது என் சிந்தைக்கு எட்டிய வரிகள் இவை. எனவே சிந்திக்க வேண்டும். சொல்ல போனால் குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய கதைகளில் மட்டும்தான் இனி காடுகளை பார்க்க முடியும் போல இருக்கிறது. எப்படி? ஒரு ஊர்ல ஒரு அடர்ந்த காடு இருந்தது. எப்படி இருந்தது? தமிழகத்திலே தற்போது இருக்கக்கூடிய காடுகளின் எண்ணிக்கை 17.89 விழுக்காடு. அவற்றை 33 விழுக்காடாக மாற்ற வேண்டும் என்று அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சற்று சிந்தித்து பாருங்களேன், இயற்கை வளங்கள் பெருகி கிடந்த பாரதியினுடைய காலகட்டத்திலேயே நல்ல காடு வளர்ப்போம் என்ற சிந்தனையை தன்னுடைய கவிதையிலே அவை விதைத்திருக்கிறார் என்று சொன்னால் காடுகளின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆனால் இவை அனைத்திற்கும் மத்தியிலுமே கூட பாரதியினுடைய நல்ல காடு வளர்ப்போம் என்ற அந்த வரி சரவணன் என்ற நபரை நன்றாக சென்று சேர்ந்து விட்டது போலும். ஏனென்றால் அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே சுமார் 25 ஆண்டு காலங்களையுமே 100 ஏக்கர் பரப்பளவில் இருந்த தரிசு நிலத்தை பசுமையான காடாக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டவர். வெறும் 12ஆம் வகுப்பு மட்டுமே படித்த ஒரு ஒற்றை மனிதர். ஆரண்ய காடு என்று அழைக்கப்படும் அந்த காட்டிலே 140 வகை தாவரங்கள், 540 வகை பறவைகள், 53 வகை வண்ணத்து பூச்சிகள், 20 வகை பாம்புகள், நீர்வீழ்ச்சிகள் என்று மிக செழிப்பாக இருக்கிறது அந்த காடு. எனவே பாரதியினுடைய வரிக்கு உயிர் கொடுக்கும் வகையிலே சரவணன் செய்த அந்த செயலை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு ஆளுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்றெல்லாம் அல்லாமல் நம்மால் முடிந்தவரை மரக்கன்று நடுவோம் என்ற தீர்மானத்தை எடுப்போம். காட்டு தீயை முன்னெச்சரிக்கையுடன் முடிந்தவரை தடுப்போம். இளைஞர்களாகிய நாமெல்லாம் சேர்ந்து நல்ல காடு வளர்ப்போம் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இவையெல்லாம் தாண்டி உயிர்களை கொலை செய்தாலோ துன்புறுத்தினாலோ ஒரு மனிதனுக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ அதை விட ஒரு மடங்கு தண்டனை அதிகமாகத்தான் கிடைக்க வேண்டும் இயற்கையோடு வன்முறையில் ஈடுபடுபவனுக்கு. காடுகள் செழிப்பாக வாழ வேண்டும் என்று சொன்னால் எத்துணை முறை 144 தடை போட்டாலும் பரவாயில்லை. ஏனென்றால் அப்படியாவது மனிதர்களின் நடமாட்டமின்றி காடுகள் சற்று களிப்படையட்டும்.
இனி ஒரு விதி செய்வோம். இனி நடப்பவை நல்லவையாக இருந்திட, மாற்றத்தினாலேயே முன்னேற்றம் கண்டிட, அல்லவை நீக்கி நல்லவை செய்திட, ஜாதி மத வேற்றுமை அறவே அகற்றிட இனி ஒரு விதி செய்வோம். அனைத்து கல்வியையும் தாய்மொழியிலே கற்றிட, நல்வாழ்வியல் கற்றிட, இல்லில் திருக்குறள் இடம்பெற, வள்ளுவன் வகுத்த எண்ணிய எண்ணிய ஆங்கு எய்திட, வள்ளலார் கண்ட சமரச சன்மார்க்கம் அறிந்திட இனி ஒரு விதி செய்வோம். நாட்டிலே புகையிலா பாரதம் ஒளிர, போதையிலா நாடாக மிளிர, அரசில் ஊழலிலா நல்லாட்சி மலர, கடையில் கலப்பிடமில்லா பொருள்கள் பெற இனி ஒரு விதி செய்வோம்.
எதை நோக்கி நம் பயணம்? இலக்கிடுமோ நம் அயனம்? சதைப்பற்றில் நம் சயனம், விளக்கிடுமோ நம் நயனம்? பதை சேர்க்கும் நம் பயணம், கதை எங்கு எதுவரையில்? புதைகுழிக்கு போவதற்குள் இதை உணர மாட்டோமா? திசை காட்டும் கலங்கரையே, திசை காட்டும் கலங்கரையே, திசை திருப்பும் வேடிக்கை, பசை தேடும் பசி தன்னில் இரையாகும் பூச்சிகள் நாம். இசைபடர வாழ்வதற்கே இருட்டு நில் காகங்களாய் விசையிழந்து நிற்கின்றோம் அசைவற்ற ஜடங்களாய். இசைபடர வாழ்வதற்கே இருட்டு நில் காகங்களாய் விசையிழந்து நிற்கின்றோம் அசைவற்ற ஜடங்களாய். கொல்ல வரும் கூற்றினுக்கு இரையாக போகும் முன்னர் மெல்ல மெல்ல அல்லவைகள் களைந்திடும் பண்பு நல்கி நல்லவைகள் நாளத்தில் நாட்டிடவே வழி செய்யும் வல்லமைகள் தாராயோ மகாளியன் சமர்த்தி.
முறுக்கு மீசைக்காரன், முண்டாசு தலைப்பாகன், நெத்தி பொட்டுக்காரன், கருப்பு கோட்டுக்காரன், பாட்டிலே பிறந்து பாட்டிலே வளர்ந்து பாட்டாலே உயிர்த்து பாட்டாலே அடித்து பாட்டாலே சீறி பாரிலே உயர்ந்தவன், பரம்பரை தமிழன். துள்ளலுடன் துடிப்பு, துணிவே ஆயுதம், துயர் உண்டோ துணி உள்ளோர்க்கு, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என பட்டு பட்டென்று பாட்டெழுதி பாரில் தமிழை உயர்த்தியவன் யார்? அவன் பட்டினி கிடந்தான், பாடுபட்டான், போராடினான், பாட்டெழுத மட்டும் நிறுத்தினான். பராசக்தியின் பக்தன், தெனாவட்டிலே கட்டபொம்மன், அதிரடி அகிம்சையிலே அண்ணல் காந்தி, முற்போக்கு சிந்தனையிலே தந்தை பெரியார், அதிரா போராட்டத்திலே நெல்சன் மண்டேலா, சமத்துவ பாதையிலே அண்ணல் அம்பேத்கர், பாட்டுக்கொரு புலவன் பாரதி, நம் தமிழ் பரம்பரை தலைவன் புகழ் தரணி எங்கும் ஓங்குக, உரத்த சிந்தனையின் புகழும் ஓங்குக, வெற்றி எட்டு திக்கும் எட்ட கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே. நன்றி.
வயல்வெளிகளில் மட்டுமா வரப்புகள்? பொதுநலம் வறண்டு சுயநலம் செழிக்கும் இதயங்களில் வேற்றுமையின் ஆரவாரம் ஒலிக்கிறது. தமிழ் சங்கங்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என முழங்குகின்றன. ஜாதி சங்கங்களோ மயானங்களையும் பிரித்து விட்டன. 30 கோடி முகமுடையாளாய் இருந்த பாரதி தாய் 100 கோடியை விஞ்சினாலும் மொழிவாரி மாநிலங்களாய் பிரிந்து தவிக்கிறாள். ஜாதி மனித மனங்களில் இஷ்ட தேவதையை போல் கொலுவிருக்கும் துஷ்ட தேவதை. அதனால்தான் கலவர திருவிழாக்களில் நரபலி கேட்கிறது. எல்லா வகை இரத்த பிரிவுகளும் இரத்த வங்கிகளில் உண்டு. ரத்தம் கொடுத்தவரின் ஜாதியை விசாரித்தா விபத்துகளில் இருந்து விமோசனம் பெறுகின்றோம். அகிலத்தில் ஒலிம்பிக் போட்டிகளில் மட்டுமே வெள்ளை புறாக்கள் பறக்க விடப்படுகின்றன. தேசங்களுக்கிடையே வஞ்சக வலைவீச்சுகளால் கழுகுகள் வட்டமிடுகின்றன. மனிதநேய செல்களில் அழுக்காறு கிருமிகள் ஊடுருவி அன்பால் சாதிக்க முடியாதென கலவரத்தை அரங்கேற்றுகின்றன. விட்டு கொடுக்கும் மனம் இல்லாமல் சுயநலத்தால் சுருங்கி போனவர்களின் இதயங்களில் எரிமலையாய் குமுறும் பகைமை நெருப்பை அன்பால் அணைத்திடல் வேண்டும். இங்கே அணுகுண்டுகளாய் வெடித்து சிதற நினைக்கிறது பகைமை. மனித சங்கிலியாய் கைகோர்க்க நினைக்கிறது நட்பு. பிரிவினை பிசாசுகளை விரட்டி நட்பினை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
5 வயது கூட ஆகாத பிஞ்சு குழந்தைகளை நஞ்சை உமிழ்கின்ற செல்போனை தஞ்சமென ஆக்கிவிட்ட தாய் தந்தரை பார்க்கும்போது எனக்கு நெஞ்சு பொறுக்கு. பிள்ளையும் படிக்க வேண்டாம், பிரம்படி படவும் வேண்டாம், வாத்தியார் அடிக்கக்கூடாது. இப்போ சல்லையாம் சுவடி தூக்கி சங்கட நோட்டு புத்தகம் தூக்கக்கூடாது, எல்லாமே செல்போன் தான். முள் போன்ற பேனாவால் முறியீடில் எழுத வேண்டாம், செல்போன் இருந்தால் போதும், செல்லும் இடமெல்லாம் சிறப்பு என்று சொல்வோரை காணும் போது நெஞ்சு பொறுக்குது. பெற்றோரின் சச்சரவால் பிள்ளைகள் வாடும்போது உற்றார் உறவினரெல்லாம் உடனே பணம் தர வேண்டும், இன்றே உயிர்ப்பலி நிகழும் என உரைக்கும் போது நெஞ்சு பொறுக்கவில்லை. படிப்பதற்கு கூட பணம் இல்லை என்று சொல்லி மது குடிப்பதற்காக பணத்தை எல்லாம் கூண்டுக்குள் கொட்டும் போதும் நெஞ்சு பொறுக்கவில்லை. 5 10க்காக அம்பா அம்மாவை கொல்லும் போதும், சொத்து பற்றுக்காக சொந்தங்களை கொல்லும் போதும், பிணம் தின்னி கழுகு சொன்னாங்க, பிணம் தின்னி கழுகு, பிணம் தின்னி கழுகு போன்ற பணம் தின்னும் பாவிகளை பார்க்கும் போதும் நெஞ்சு பொறுக்கவில்லை. கண்களாம் கல்வியினை கடைச்சரக்காய் விற்கும் போதும் நெஞ்சு பொறுக்குது. இலவசமாய் தந்தாலும் எமக்கு வேண்டாம் தமிழ் கல்வி என்போரின் எண்ணிக்கை ஏராளமாய் ஆகும் போதும் நெஞ்சு பொறுக்குதில்லை. அருகி வரும் அறச்செயல்கள், இறுகி வரும் இதயங்கள், குறுகி வரும் குடும்ப உறவுகள், நெருங்கி வரும் பகைமைகள், சுருங்கி வரும் நுரையீரல் சொன்னாங்க. நுரையீரல் 10% தான் ஆக்சிஜன் கண்டென்ட் குறைஞ்சதால நுரையீரல் சுருங்கிருச்சு. சுருங்கி வரும் நுரையீரல், உருகி வரும் பனைமலைகள், கருகி வரும் காடுகள், வல்லரசு நாடுகளிலேயே வாரக்கணக்காய் தீ. நெஞ்சு பொறுக்குதலை. நன்றி.
எழுத்தை வேலையாக்காமல் வேள்வியாக்கியவன் அவன். எண்ணியது bharathi. எண்ணி கிடைக்காமல் போகுமா? நல்லவே எண்ணல் வேண்டும். எண்ணங்கள் வலிமையானது. பூக்களாக இருந்தால் மாலையாக உங்களுக்கு திரும்பும், கற்களாக இருந்தால் காயமாக திரும்பும். எண்ணங்களில் தூசி கலந்தால் பார்க்கும் வண்ணங்களும் நிறமிழக்கும். மாற்றி எண்ணுங்கள், மாற்றம் பெறலாம். திண்ணிய நெஞ்சம் வேண்டும். உறுதியற்ற உள்ளம் ஒரு பகையை உள்ளிழுக்கும். உறுதியான உள்ளம் மிகு பகையையும் சேர்த்தழிக்கும். காலா வாடா, உன்னை சற்றே மிதிக்கிறேன், சிறு புல் என மதிக்கிறேன் என்றான் திண்ணிய நெஞ்சத்தால். தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். தெளிதல் என்பது புரிதல், புரிதல் என்பது உள்மனம் அறிதல், அறிதல் என்பது உளம் பண்படுதல், பண்படுதல் என்பது மகிழ்ச்சி அடைதல், மகிழ்தல் என்பது உள் மனம் பயணப்படுதல், உள் மனம் பயணப்படுதல் என்பது தெளிந்த நல் அறிவு பெற்றல். தெளிந்த நல் அறிவு பெறு. எல்லாரும் நல்லவராய் இயங்கி நலம் தோன்றிட இனிது வாழ்வோம் bharathi வழியில். நன்றி.
எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள். தலைப்பை கண்டதும் தண்டூரா போட்டு சிரிக்கிறது தரணி. தலைப்பை கண்டதும் தண்டூரா போட்டு சிரிக்கிறது தரணி. தேவை என்பது எல்லாம் தெருவில் குப்பைகளாக, தேவையற்றதெல்லாம் தேரில் பவனி இங்கு. சாதிக்க காத்திருப்போர் எல்லாம் சாதனை செய்கின்றனர், சர்வகாலமும் காத்திருப்பு பட்டியலில். சாதிக்க காத்திருப்போரெல்லாம் சாதனை செய்கின்றனர், சர்வகாலமும் காத்திருப்பு பட்டியலில், வெயிட்டிங் லிஸ்ட். வாளும் வேலுமாய் வெளிப்படுத்தும் வார்த்தைகளை வீரமாய் விவேகமாய் சாசனத்தில் ஏற்ற வா மனிதா விழித்தெழு, பறைசாற்று மனிதா பரந்த உலகில் மன்னரென.
தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா, ஆ, ஆ, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா, நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா, நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா.
Bharathi Vula 2024, தையலை உயர்வு செய்.
வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor nrk, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials
மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.